ஃபைனலி நம்ம எல்லாரும் நினைச்ச மாதிரி தளபதி விஜய் அவர்கள் அரசியலுக்குள்ள வந்துட்டாரு. தமிழக வெற்றி கழகம் அப்படிங்கிற பேர்ல தன்னுடைய கட்சியை ஆரம்பிச்சு இன்னைக்கு வந்து ஒரு அரசியல்வாதியா நம்ம தளபதி விஜய் அவர்கள் இருக்காரு. சினிமாவில் ஆரம்பிச்சு இன்னைக்கு ஒரு அரசியல்வாதியா மாற போற நம்முடைய தளபதி விஜயுடைய அரசியல் வாழ்க்கை பிளஸ் சினிமா வாழ்க்கை, இதை பற்றி நம்ம இந்த வீடியோல பேச போறோம். ஸோ வாங்க வீடியோவை ஸ்டார்ட் பண்ணலாம். அதெல்லாம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நீங்க இப்பதான் முதல் தடவை நம்ம சேனலை பாக்குறீங்கன்னா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வைங்க, ஆல் நோட்டிபிகேஷனை செட் பண்ணுங்க. வீடியோ ஃபுல்லா பார்த்துட்டு தளபதி விஜய் அவர்கள் அரசியல இருந்தா நல்லா இருந்திருக்குமா இல்ல சினிமா ஃபீல்டு நல்லா இருந்ததா அப்படிங்கிறத வந்து கண்டிப்பா கமெண்ட்ஸ்ல வந்து ஷேர் பண்ணுங்க. அரசியல்வாதிகள் நீங்க பார்த்திருப்பீங்க, அரசியல்வாதிகள் எல்லாருமே ஸ்டார்டிங் ஸ்டேஜ்ல அவங்க ஸ்டார்டிங் ஸ்டேஜ் எடுத்து நீங்க பாத்தீங்கன்னா எல்லாருமே ஒரு ஆக்டரா இருந்தவங்க, ஆக்ட்ரஸா இருந்தவங்க. எம்ஜிஆர் சார், ஜெயலலிதா அம்மா, கருணாநிதி சார், மு க ஸ்டாலின், உதயநிதி ஸ்டாலின், விஜயகாந்த் சார், சீமான், ஸோ இவங்க எல்லாருமே சினிமா ஃபீல்ட்ல இருந்துட்டு வந்தவங்க தான். உதயநிதி ஸ்டாலின் பாத்தீங்க அப்படின்னா அவர் வந்து முதல்ல அவர் யாருக்குமே தெரியாது, மு க ஸ்டாலினுடைய பையன்னு தெரியும். அதுக்கப்புறம் அவர் ரெண்டு மூணு படம் நடிச்சாரு. அந்த படத்துக்கு அப்புறம் அவர் வந்து அரசியலுக்குள்ள வராரு. அரசியலுக்கே வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாரு, அரசியலுக்குள்ள வராரு. கமல்ஹாசன் சார் பாருங்க, அவரும் வந்து நிறைய படங்கள் நடிச்சிருக்காரு, அதுக்கப்புறம் அரசியலுக்குள்ள வராரு. அதே மாதிரிதான் நம்ம தளபதி விஜயும் படம் நடிச்சுட்டே இருந்தாரு, திடீர்னு வந்து அரசியலுக்குள்ள வராரு. இவங்க எதுக்காக அரசியல்ல வராங்க? படம் நடிக்கிறவங்க எதுக்காக வராங்க? எதுக்காக படம் நடிச்சுட்டு அரசியலுக்குள்ள வராங்கன்னா, படம் நடிக்கும் போதுதான் மக்கள் நிறைய பேருக்கு தெரியும். நிறைய பேருக்கு மத்தியில தான் ஒரு ஃபேம் ஆனதுக்கு அப்புறம் அரசியலுக்குள்ள வந்தோம்னா நமக்கு அரசியலை வந்து ஜெயிக்கிறது ரொம்பவே ஈஸி. ஃபார் எக்ஸாம்பிள், இப்ப நமக்கு வந்து உதயநிதி ஸ்டாலின் நமக்கு தெரியாம இருந்திருந்தா யாருமே அவரை வந்து அக்செப்ட் பண்ணிருக்க மாட்டாங்க. அவர் நாலு படம் நடிச்சதுக்கு அப்புறம் அரசியலுக்குள்ள வந்தாரு, அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்க. அதே மாதிரி தளபதி விஜயும் நிறைய படங்கள் நடிச்சிருக்காரு. அறுபத்தி எட்டு படங்கள், அறுபத்தி ஒன்பதாவது படங்கள். சோ அறுபத்தி ஒன்பதாவது படம் நடிக்க போறாரு. சோ அந்த அறுபத்தி ஒன்பது படம் வரைக்கும் நம்ம தளபதி விஜய் எல்லாருக்குமே தெரியும். தளபதி விஜய் வந்து இனி படமே நடிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. சோ இது வந்து பாத்தீங்க அப்படின்னா இதை கேட்கும் போது கண்டிப்பா நிறைய பேருக்கு ஒரு ஷாக்கிங் ஆயிருக்கும். நம்ம தளபதி விஜய் வந்து பிக் ஸ்கிரீன்ல பார்த்து பார்த்து எல்லாருக்குமே வந்து ஒரு வருஷத்துல ஒரு நாள் ஆச்சுன்னா என்ன பண்ணுவோம், கண்டிப்பா வருஷத்துக்கு ஒரு தளபதி விஜய் படம் இறங்கும், ஒன்னு ஆர் ரெண்டு படங்கள் இறங்கும். சோ அந்த படம் பாக்குறதுக்கு நிறைய ரசிகர்கள் இருக்காங்க, நிறைய பேர் எதிர்பார்ப்போட இருப்பாங்க. அப்படி அவரை வந்து நம்ம சினிமாவில ஸ்கிரீன்ல பிக் ஸ்கிரீன்ல பார்த்து பார்த்து அவரை நம்ம வந்து திடீர்னு வந்து நம்மளை அவர் அரசியல்வாதியா பார்க்கும்போது கண்டிப்பா நிறைய பேர்ல வந்து அக்செப்ட் பண்ண முடியாது. என்ன எனக்கு கூட முடியல, தளபதி விஜய் வந்து அக்செப்ட் பண்ண முடியல. ஏன்னா சினிமாவில இருந்து நம்ம அரசியலுக்கு போகும்போது அவங்களுடைய அரசியல் லைஃப் வந்து ஹிட் ஆகுமா சக்சஸ் ஆகுமான்னு கேட்டா கேள்விக்குறிதான்.
கமல்ஹாசன் சார் மக்கள் நீதி மய்யம் கட்சியை வந்து ஆரம்பிக்கிறாரு. அவர் வந்து இன்னைக்கு சக்சஸ் ஆனு கேட்டா கிடையாது. ரஜினிகாந்த் சார் அரசியலுக்கு வாரேன் வாரேன் வருவேன் வருவேன்னு சொன்னாரு. ஆனா அவர் வந்து அவரால் வந்து கரெக்டா வர முடியல. சினிமா ஃபீல்ட்ல இருந்து அரசியலுக்குள்ள வந்த நிறைய பேருடைய அரசியல் வாழ்க்கைங்கிறது வந்து சக்சஸ் ஆச்சானா கிடையாது. ஆனா தளபதி விஜயுடைய அரசியல் சக்சஸ் ஆகுமான்னு கேட்டா ஆகும். ஒரு செவன்டி ஃபைவ் பர்சன்டேஜ் நம்ம வந்து நம்பிக்கையா வந்து சொல்ல முடியும். கண்டிப்பா அவருடைய அரசியல் லைஃப் வந்து அவர் வந்தாருன்னா கண்டிப்பா சக்சஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. செவன்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வாய்ப்புகள் இருக்கு. நான் ஏன் டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வாய்ப்புகள் இல்ல அப்படின்னு சொல்றேன், ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஏன் சொல்லல அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, நிறைய பேருக்கு நம்பிக்கை வராது. ஸ்டார்டிங்ல வந்து யாருமே நம்ப மாட்டாங்க. யாருமே தளபதி விஜய் வாரார் அப்படின்னா அவரை வந்து நம்பி ஒரு எழுபத்தஞ்சு பர்சன்டேஜ் மக்கள் ஓட்டு போட்டாலும் டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் மக்கள் வந்து அவருக்கு வந்து ஓட்டுகள் கொடுக்க முடியாது. நம்பிக்கை வரணும். தளபதி விஜய் என்ன சொல்றாருன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரக்கூடிய சட்டமன்ற தேர்தல் நான் நிக்கிறேன், ஐ மீன் சிஎம் எலெக்ஷன், டைரக்டா சிஎம் எலெக்ஷனுக்கு நம்ம தளபதி விஜய் அவர்கள் நிற்கும் போது கண்டிப்பா மக்கள் எல்லாம் யோசிப்பாங்க. ஏன்னா மக்கள் எல்லாருமே ஆரம்ப காலங்கள்ல இருந்தே ஒரு திமுக ஆட்சி ஒரு அதிமுக ஆட்சியை பார்த்து பார்த்து திடீர்னு தமிழக வெற்றி கழகம் அப்படிங்கிற ஒரு கட்சி வரும்போது மக்களுடைய யோசனைங்கிறது வந்து நிறைய இடங்கள்ல வந்து யோசிக்க தோணும். இவர் பண்ணுவானா, பண்ண மாட்டானா, இவரை இவரை நம்பி ஓட்டு போடலாமா, போட வேண்டாமா அப்படிங்கிறது வந்து கண்டிப்பா மக்கள் யோசிப்பாங்க. தளபதி விஜயுடைய ஆக்டிவிட்டிஸ் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா அவர் பண்ணுவாரு, கண்டிப்பா பண்ணுவாரு. ஏன்னா நிறைய நல்ல விஷயங்கள் பண்ணியிருக்காரு. இன்னைக்கு ஒரு பட நடிகராக இருந்து ஒரு நிறைய படங்கள் நடிச்சு ஒரு நற்பணி மன்றத்தை ஆரம்பிச்சு இன்னைக்கு வந்து ஒரு அரசியல் கட்சி ஆரம்பிச்சு அந்த நற்பணி மன்றத்தில் உள்ள உறுப்பினர்களை தொண்டர்களா ஆக்கி அவரும் அரசியல்ல நின்று தான் கூட இருக்கக்கூடிய தொண்டர்களை வந்து அரசியல்வாதியா மாத்தி இருக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு தலைவனா விஜய் வந்து மக்கள் பாக்குறாங்க. சோ கண்டிப்பா அவரும் நல்ல விஷயங்கள் பண்ணுவாரு. ரெண்டு வருஷம் தாண்டி வரக்கூடிய எலெக்ஷன்ல நம்ம தளபதி விஜய் அவர்கள் கண்டிப்பா நிப்பாரு, நின்று நிறைய விஷயங்கள் பண்ணுவாரு. நான் ரீசெண்டா ஒரு வீடியோ பார்த்திருந்தேன். என்ன சொல்றாங்கன்னா, செருப்படி கொடுத்தவர்களுக்கு பதிலடி. கேப்டன் விஜயகாந்த் சாரோடைய டெத்துக்கு வந்த டைம்ல தளபதி விஜய்க்கு முதுகுல வந்து யாரோ செருப்பை தூக்கி எறிஞ்சாங்க. அது எறிஞ்சாங்களா இல்ல அதுவா வந்து விழுந்துதான்னு தெரியல. அவர் போ ரிட்டர்ன் போகும்போது எறிகிறாங்க. எதுக்கு எறிஞ்சாங்க அப்படின்னு தெரியல. அது எறிஞ்சது யாருன்னு நான் என்ன சொல்ல வரேன்னா, அது எறிஞ்சது யாரா இருக்கும்? ஏதோ ஒரு அரசியல் கட்சி தலைவர்கள், எதிர்கட்சி தலைவர்கள் எறிஞ்சிருப்பாங்க. அதுக்கு பதிலடி கொடுக்கறதுக்காக தளபதி விஜய் அவர்கள் மறுபடியும் அரசியலுக்குள்ள வராருன்னா கண்டிப்பா அவர் கண்டிப்பா சக்சஸ் அடையணும். புதிய ஒரு ஆட்சியை நம்ம வரவேற்கணும், புதிய ஒரு அரசியல் தலைவரை நம்ம வந்து பார்க்கணும், புதிய ஒரு தலைவரை பார்க்கணும். அதுக்கு தளபதி விஜய் அவர்கள் மறுபடியும் ஜெயிக்கணும். புதுசா ஒண்ணு வரும்போது கண்டிப்பா நம்ம அதை வந்து ஏத்துக்கு கொஞ்சம் டைம் ஆகும். ஆனா தளபதி விஜய் மக்களுக்கு நல்லது பண்ணுவார்னு கேட்டா கண்டிப்பா பண்ணுவாரு. அதனால மக்களுடைய ஓட்டுங்கிறது வந்து கண்டிப்பா அவருக்கு இருக்கணும். சினிமாவுக்கு வரமாட்டேன் அப்படின்னு சொல்றாரு. சோ அவர் என்ன சொல்றாருன்னா, சினிமாங்கிறது வேற, அரசியலுங்கிறது வேற. சோ இனி நம்ம இது வரைக்கும் ஒரு சினிமா விஜய், ஒரு நடிகர் விஜயா பார்த்தோம். இது வந்து நீங்க வந்து ஒரு அரசியல்வாதி ஒரு விஜயா வந்து நீங்க பாப்பீங்க அப்படிங்கிறத வந்து அவர் சொல்றாரு. சினிமாங்கிறது வேற, அரசியலுங்கிறது வேற. சோ சினிமாவுக்கு ஸ்டாப், சினிமாவுக்கு நீ சினிமாவுக்கு நான் வரவே மாட்டேன், நடிக்க மாட்டேன். சோ தளபதியுடைய அரசியல் லைஃப்ங்கிறது வேற, சினிமா லைஃப்ங்கிறது வேற. ரெண்டையும் வந்து நம்ம கம்பேர் பண்ணக்கூடாது. இது வரைக்கும் நம்ம நடிகனா பார்த்த தளபதி விஜய இனி ஒரு அரசியல்வாதி விஜய வந்து பார்க்கலாம். ரெண்டு வருஷம் தாண்டி அறுபத்தொன்பதாவது படம் வரைக்கும் நம்ம தளபதி விஜய் நடிகனா பார்க்கலாம். அதுக்கப்புறம் ஒரு அரசியல்வாதியா பார்க்கலாம். சோ நீங்க சொல்லுங்க, தளபதி விஜய் எப்படி இருந்தா உங்களுக்கு பிடிக்கும்? அரசியல்வாதியா இருந்தா பிடிக்குமா, இல்ல வந்து நடிகனா இருந்தா பிடிக்குமாங்கிறத உங்க கருத்துக்களை கண்டிப்பா கமெண்ட்ஸ்ல வந்து ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, கண்டிப்பா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோட கிளம்புறேன். நாளைக்கு மறுபடியும் உங்களை சந்திக்கிறேன். பபாய்.